சர்வதேச அணுசக்தி முகமை இருக்கு இல்லைங்களா, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி கமிஷன், அவங்களுடைய பார்வைக்கு உட்பட்டு தான் நான் செய்கிறேன்.
ஆமா. ம்.
அப்போ உங்களுக்கு என்ன இருக்குது?
ஓகே.
இதுதான் ஈரானுடையது. ஆனால் அமெரிக்கா என்னன்னா நீ நிறுத்தணும், நீ நிறுத்தலை அப்படின்னம்னா மாஸ்டர் பிளானே அமெரிக்கா தான், அது செய்யறது இவங்க.
ம். அமெரிக்கா. ஓகே.
அதுக்கப்புறம் இஸ்ரேல் அடிச்சிட்ட உடனே இஸ்ரேல் நீ திருப்பி அடிச்சிட்டேன்னா அவர் வந்துட்டு வருவார், டிஃபென்ஸுக்கு வந்துடுவார். இப்படி தான் வந்துட்டு அவங்க ஒரு கூட்டு நடவடிக்கை அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒப்பந்தம்லாம் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி. இங்கே என்ன பியூட்டினம்னா மற்ற எந்த அரபு நாடு இது கேள்வி எடுக்கல. காரணம் என்னன்னா சவுதி அரேபியா, ஈராக் எல்லாருமே எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஐநாவுக்குள்ள வந்துட்டு ஒரு பாதுகாப்பு பேரவைன்னு ஒன்று கொண்டாந்தாங்க, செக்யூரிட்டி கவுன்சில்னு. அந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த அஞ்சு பேருக்கு வந்துட்டு நேட்டோ வீட்டோ பவர்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
அந்த வீட்டோ பவர்ஸை வச்சுக்கிட்டு இவங்க ஆடுற ஆட்டம் தான் விடவும். இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கணும், அந்த நார்தன் சைடு ஆஃப், அதாவது இஸ்ரேலுக்கு வந்துட்டு, ஆமாம், நார்தன் சைடு ஆஃப் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கண்காணிப்பு எர்லி வார்னிங் சிஸ்டத்தையும் அவன் அழிச்சிட்டான்.
அழிச்சாச்சு. ஓகே.
அதனால் வரக்கூடிய தாக்குதலை வந்துட்டு இவனால் முடியாது. அயன் டாம்னா சொல்கிறான் இல்லையா, அதை வச்சு எல்லாத்தையும் தடுக்க முடியாது.
ஆமா.
அதனால தான் விடுது. மூணு பேர் செத்துருக்காங்க, இருபது பேர் இன்ஜூர்டு அப்படின்றான் இதில் டெல் அவீவில். ஸோ அப்படி இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுறான்?
உங்களது RETROLUXE யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய வார் அப்டேட்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கோம்.
ஆமாம்
அதனுடைய அடுத்த வெளிப்பாடாக ஈரான் மீது இஸ்ரேலின் தாக்குதல் அப்படின்றது பெரிய பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பதட்டத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
எதனால் இப்போ ஈரான் மீது இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேல் தொடுத்திருக்கு அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா நம்ம காசா மக்கள் மீது அவங்க தொடர்ந்து தாக்குதல் நடத்தினாங்க.
ஆமாம் ஆமாம்
காசாவை வந்து கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிடுச்சு அப்படின்ற நிலையில இப்போ ஈரான் மீதான அந்த தாக்குதல் பெரிய கேள்விகளை உண்டாக்கியிருக்கு.
ஆமாம்
ஒரு பக்கம் எழுபத்தெட்டு பேர் பலி, நிறைய பேர் வந்து முந்நூறு பேர்கிட்ட படுகாயம் அப்படின்ற செய்திகள். இன்னொரு பக்கம் ஈரானும் தாக்குதலை நேற்று நடத்தியிருக்கு.
ஆமாம்
அவங்களும் இஸ்ரேல் சார்பாக ஒரு மூன்று பேர் பலியாயிருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் வருது.
ஆமாம் ஆமாம்.
உண்மையில் என்ன நடக்குது? எதனால இந்த இஸ்ரேல் ஈரான் போர் அப்படின்றது உருவாகி?
இல்லை, மறுபடியும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேல் மறைமுகமாக அமெரிக்காவுடைய ஒரு அழுத்தம் கொடுக்குறான். அதாவது ஈரானுடைய அந்த அணு ஆயுத திட்டத்தை நிறுத்தணும், நீ அதை வந்துட்டு தொடரக்கூடாது அப்படின்ற அமெரிக்கா வந்துட்டு அழுத்தம் கொடுக்குறான்.
ஓகே.
இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னம்னா, சர்வதேச அணுசக்தி முகமை இருக்கு இல்லைங்களா, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி கமிஷன், அவங்களுடைய பார்வைக்கு உட்பட்டு தான் நான் செய்கிறேன்.
ஆமா. ம்.
அப்போ உங்களுக்கு என்ன இருக்குது?
ஓகே.
இதுதான் ஈரானுடையது. ஆனால் அமெரிக்கா என்னன்னா நீ நிறுத்தணும், நீ நிறுத்தலை அப்படின்னம்னா உன்னுடைய சைட்ஸ் வந்துட்டு நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி அடிப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
அது இது வந்துட்டு ஒரு ஒரு வாரம் போயிட்டு இருக்குது. உடனே என்ன பண்ணுறான், இஸ்ரேல் வந்துட்டு இஸ்ரேலை தூண்டி விட்டு இஸ்ரேல் வந்துட்டு இங்கே அட்டாக் பண்ணுறான். இதுதான் உண்மை.
ஓகே
இதில் என்னென்னா அடிப்படையிலேயே ஒரு நாடு அணு ஆயுத நாடு இல்லை அணு ஆயுதத்தை உருவாக்குறது அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது அதனுடைய பாதுகாப்பு தொடர்பாக அது செய்யக்கூடிய விடயம். அது அமெரிக்காவோ ரஷ்யாவோ சைனாவோ இங்கிலாந்தோ கட்டுப்படுத்த முடியாது. இப்போ ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா இந்த பெரிய பவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, சைனா இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா அவங்க வந்துட்டு த அதாவது the big five அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா மற்ற எந்த நாடும் வந்துட்டு அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடாது.
ஓகே.
இந்தியாவுக்கு அதே மாதிரி அழுத்தம் கொடுத்தாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் இந்தியா வந்துட்டு எழுபத்தி ரெண்டுலேயும் படித்தாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி எட்டுலேயும் இன்னொரு சோதனை பண்ணாங்க. ரெண்டு சோதனை பண்ணி முடிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் டெவலப் பண்ணாங்க. அது மாதிரி இஸ்ரேலும் டெவலப் பண்ணி நிறைய அணு ஆயுதம்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யாரும் கண்டுக்கல. மற்ற நாடுகளுக்கெல்லாம் மட்டும் இந்த அணு ஆயுத குவிப்பு கூடாது, நான் நியூக்ளியர் ப்ராலிஃபரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம்
அதான் அணு ஆயுதத்தை வந்துட்டு அதிகப்படுத்திக்க கூடாது அப்படின்றதுக்காக அது கட்டுப்படுத்தலை. அந்த அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க, நீ த தயாரிக்கக்கூடாது, நீ தயாரிச்ச அப்படின்னம்னா வந்துட்டு அது மற்ற நாடுகளுக்கெல்லாம் குறிப்பாக அது வந்துட்டு இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாங்க.
ம் ஓகே. அதாவது ஈரான் தயாரிக்கக்கூடிய அந்த அணுகுண்டு அப்படின்றது, அணு உலை அப்படின்றது இவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு.
அணு அச்சுறுத்தல் அப்படிதான் இஸ்ரேலே சொல்கிறான். நீ உன்னுடைய அணு திட்டம் அப்படின்றது வந்து எனக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு தான் சொல்லிட்டு அவன் ஸ்ட்ரைக் பண்ணுறான்.
ஓகே.
நமது கேள்வி என்னன்னா, அப்போ இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதம் வந்துட்டு ஈரானுக்கு அச்சுறுத்தல் இல்லையா? அங்கே இருக்கிற மற்றவங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லையா? அப்போ யார் இப்படி இப்படி ஒரு சைடாக இவங்க தீர்மானிக்க முடியும்? இந்த கேள்வி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈரான் தொடர்பாக எழுப்புறது சர்வதேச ரீதியாலும் இது இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி அமெரிக்கா என்ன பண்ணுறான், நீ உன்னோட அணு ஆயுத ஆராய்ச்சி திட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னு.
ம்
ஆனால் நான் வந்து சிவில் எனர்ஜிக்கு தான் நான் பயன்படுத்த போகிறேன், எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி தான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நீ வந்துட்டு சென்ட்ரிஃபியூகெல்லாம் வச்சிருக்கிற, என்ரிச்மெண்ட் பண்ணுற, அதாவது சாதாரண யூரோனியத்தை வந்துட்டு வெப்பன் கிரேட் யூரோனியமாக மாற்றுறது, அதை நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். ஏன்னா சாதாரணமாக ஒரு அணு உலையில் யுரேனியத்தை போட்டோம் அப்படின்னம்னா அந்த யுரேனியம் பாதி எரிஞ்சு எரியாமல் அந்த பயன்படுத்தப்பட்ட யுரேனியத்துலேருந்து வரக்கூடியதான் புளுட்டோனியம். புளுட்டோனியம் தான் வந்துட்டு வெப்பன், அணு ஆயுத வெப்பனுக்கான அந்த மெட்டீரியல் ஆகிடுது. ஸோ இதை வந்துட்டு அமெரிக்கா சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவன் ஸ்ட்ரைக் பண்ணுறான். இதில் என்ன நம்மளுக்கு புரியாததாக இருக்குன்னா, எப்படி வந்துட்டு ஈரான் வந்துட்டு இதை எதிர்பார்க்கல. இப்போ அமெரிக்கா வந்துட்டு ஒரு வார்னிங் கொடுக்குறான் அப்படின்னம்னா கட்டாயம் இஸ்ரேல் வந்துட்டு அவனுடைய வாள், அமெரிக்காவுடைய வாள், அவன் வந்துட்டு அடிப்பான் அப்படின்றது தெரியும்.
ஓகே.
ஆனால் அப்படியே பெசாத இருந்திருக்கிறான். நல்லா குறி வச்சு அணு உலைகள், அந்த ஆராய் அந்த ஆராய்ச்சி மையங்கள், அது இல்லாமல் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மிலிட்டரி சிஸ்டம்ஸ், அதுக்கு பாதுகாப்பாக இருக்க மிலிட்டரி சிஸ்டம்ஸு, அதுக்கப்புறம் எர்லி வார்னிங் சிஸ்டம்ஸு, அதெல்லாம் ராடார்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கிறான். அது இல்லாத சயின்டிஸ்ட்டுகள்லாம் தங்கியிருக்கக்கூடிய அந்த குவார்டர்ஸையும் அடிச்சிருக்கிறான். அடித்து ரெண்டு சயின்டிஸ்ட்டும் செத்து போயிருக்கிறாங்க. இந்த நாட்டன்ஸ் அப்படின்ற இடம்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது டெஹ்ரானுக்கு அப்புறம். இவ்வளவும் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க திருப்பி பதிலடி கொடுக்குறாங்க. அது ஏன் அந்த மாதிரி இவங்க பின்னாடி கொஞ்சம் தாமதிச்சு செயல்படுறாங்க அப்படின்றது புரியவே இல்லை.
இல்லை, ஏற்கனவே நம்ம முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது அந்த தளபதி ஏற்கனவே அந்த ஈரானுடைய இது வந்து அழிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ முக்கிய தளபதிகள் மூன்று பேரும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறதா வந்து இஸ்ரேல் வந்து சொல்லுது.
ஆமாம்
இப்போ இது ஒரு பெரிய பலவீனமா பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் அரபு நாடுகள்லாம் இதை வந்து எதிர்த்தாலுமே கூட இப்போ சீனா, மற்ற நாடுகள், ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் எதிர்க்கிறாங்க. இருந்தாலுமே கூட இந்த தாக்குதல் அப்படின்றத எப்படி எடுத்துப்பாங்க ஈரான்? இவங்க பதில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
அது ஆமாம் இல்லை அதுதான் சொல்ல வரேன். இப்போ என்ன அப்படின்னம்னா, நான் நான் எனக்கு இதெல்லாம் சம்மந்தம் இல்லை அப்படின்றான் அமெரிக்கா.
ஆ
ஆனால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினா நான் தடுத்து தடுப்பேன் அதை அப்படின்னு.
இல்லை, அவங்களுடைய நிலைப்பாடே புரியல சார். ஆதரவு என்னுடைய ஆதரவு இஸ்ரேலுக்கு, ஆனால் இந்த தாக்குதல் நடந்திருக்க கூடாது அப்படின்ட்டு.
ஆமாம் ஆ அப்படின்னு வர அதான் அது மாதிரி அவர் அவர் பூசி கீசெல்லாம் முழுவார். அவர் அவரோட டிப்ளமசியே தனி டிப்ளமசி தான் அது. அவர் வழியே தனி வழி அந்த மாதிரி தான். அவன் என்ன சொல்கிறான்னா, என் மேலே நீ கோவப்படாத, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் எல்லா விதமான விடயத்தையும் செஞ்சது வந்துட்டு அமெரிக்கா தான்.
ஆனா நான் இஸ்ரேலுக்கு ஆதரவு. மாஸ்டர் பிளானே அமெரிக்கா.
மாஸ்டர் பிளானே அமெரிக்கா தான். அது செய்யறது இவங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் இஸ்ரேல் அடிச்சிட்ட உடனே இஸ்ரேல் திருப்பி அடிச்சிட்டேன்னா அவர் வந்துட்டு வருவார், டிஃபென்ஸுக்கு வந்துடுவார். இப்படி தான் வந்துட்டு அவங்க ஒரு கூட்டு நடவடிக்கை அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒப்பந்தம்லாம் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி. இங்கே என்ன பியூட்டி நம்மனா மற்ற எந்த அரபு நாடு இது கேள்வி எடுக்கல. காரணம் என்னன்னா, சவுதி அரேபியா, ஈராக் எல்லாருமே எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஈரான் கிட்ட ஒரு நியூக்ளியர் வெப்பன் ரெடி ஆயிடுச்சு அதுனா அது நம்மளுக்கும் அச்சுறுத்தலாக தான் இருக்கும். இப்படி ஒன்று இருக்குது.
அதாவது அப்ப அந்த அணு ஆயுதம்ன்றது யாருக்குமே இருக்கக்கூடாதா? அப்படி ஒரு நிலை தான்.
இல்லை, அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடை உலகத்தை வந்துட்டு உருவாக்கவே முடியாது.
ம்
ஏன்னா இப்போ ரஷ்யா கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் சீனா கிட்டையும் சும்மா குவிச்சு கிடக்குது அதெல்லாம். இந்தியா கிட்டையும் அது இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட இருக்குது, இவங்க கிட்ட இருக்கு, இஸ்ரேல் கிட்ட இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது இதுக்கு மேலே?
இல்லை, இது பழைய பகையோட,
அப்புறம் அது இல்லாத நார்த் கொரியா வச்சிருக்கிறான்.
அந்த பழைய பகையோட மிச்சமா இது?
இல்லை, அப்படி இல்லை. இவங்களுடைய அதாவது இந்த ஐநாவுக்குள்ள வந்துட்டு ஒரு பாதுகாப்பு பேரவைன்னு ஒன்று கொண்டாந்தாங்க, செக்யூரிட்டி கவுன்சில்னு. அந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த அஞ்சு பேருக்கு வந்துட்டு நேட்டோ வீட்டோ பவர்ஸ் கொடுத்தாங்க.
ம்
இந்த வீட்டோ பவர்ஸை வச்சுக்கிட்டு இவங்க ஆடுற ஆட்டம் தான் விடுவோம். இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கணும், இந்த வீட்டோ பவரை ஒழிக்கணும், செக்யூரிட்டி கவுன்சிலை ஒழிக்கணும், ஜெனரல் அசம்பிளியில் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லலை. ஏதோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தில் பங்கெடுக்கணும் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போது நிரந்தர உறுப்பினராக பர்மனன்ட் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, உலக உலகத்தினுடைய அமைதிக்காக இது அவசியம், என்பிடி அவசியம், நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்றது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கையெழுத்து போட வச்சுக்கிட்டு இன்னொரு நாடு நியூக்ளியர் வெப்பனை டெவலப் பண்ணுறதுக்கு, இன்னும் ஒரு நியூக்ளியர் கண்ட்ரி இன்னொரு நாடு நியூக்ளியர் வெப்பனை டெவலப் பண்ணுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது, உதவக்கூடாது. இப்போ இந்தியா யாருக்கும் உதவக்கூடாது, இந்தியா யாருக்கும் உதவலை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க அடிக்கடி, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அப்போ என்ன அப்படின்னம்னா, மெயினாக தற்காப்புக்காக வந்துட்டு அவன் டெவலப் பண்ணுறத எனக்கு அது அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தடுக்கிறான்.
ம்
இதை ரஷ்யாவும் சைனாவும் வேடிக்கை பார்க்குறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
என்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈரானோட ஒரு ஒப்பந்தமே போட்டிருக்கான், பாதுகாப்பு ஒப்பந்தமே போட்டிருக்கான் சைனா. ஆனால் வேடிக்கை தான் பார்க்குறான்.
ஆனா வெறும் கண்டனங்கள் மட்டும் வரும்.
நான் இதை நான் சொன்னேன், கண் துடைப்பு, ஆமாம் கண்டம்னு ஒரு கண்டனம் மட்டும் விடுக்கிறான். இது எப்படி சரியாக வரும்? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வல்லரசுகள் எல்லாமே அப்படின்னம்னா எனக்கு கீழே இரு, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் டெவலப் பண்ணக்கூடாது, அப்படி தான் பண்ணுறாங்க. இது உலக அளவில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு இம்பேலன்ஸ் ஏற்ப ஏற்படுத்துது. இப்போ இப்போ இந்த கான்ஃப்ளிக்டினுடைய அடுத்த கட்டம் என்னது? இப்போது இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஈரான் அடிச்சிருக்குதோ அதே உத்வேகத்தோடு வந்துட்டு ஈரான் இஸ்ரேல் அடிச்சதுன்னா, இஸ்ரேல் அடித்து தாக்கு தா தா தாக்கியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறான், நாங்கள் சின்ன அளவு அணு ஆயுதத்தெல்லாம் வச்சுருக்கிறோம், அதை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒருத்தன். அப்போ அந்த அளவுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க, இந்நேரம் ப பயன்படுத்தியிருப்பான். அது அப்போ என்ன சொல்லுவாங்க இவங்கெல்லாம், ஆமாம் அந்த மாதிரி தாக்குதல் நடத்தினான், அதுக்கு சரியான பதிலடி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடாக ஒப்பீனியனை கொடுத்துக்கிட்டே போவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஈரானுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்னன்னா அவன் அணு ஆயுதத்தை உருவாக்கி தான் தீரணும்.
ம்.
அவன் தீரலை அப்படின்னம்னா இஸ்ரேலுடைய அந்த கிழக்கு மத்திய கிழக்காசிய பிராந்தியத்தில் இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தை அவனால் தடுக்க முடியும்.
ம். இல்ல, ஈரானுடைய தற்போதைய நிலை நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இது ஒரு சூதானமா இல்லை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். முன்னெச்சரிக்கையா அவங்க நடவடிக்கை என்ன காரணத்தினால அதை அவங்க
புரியலை, புரியவே இல்லை, எப்படி என்ன அப்படின்றது புரியலை.
ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பகை இருக்கு இல்லையா?
ஏன்னா ஒரு நீண்ட கால போருக்கு வந்துட்டு தயாராக இல்லாத ஒரு நாடாக தான் வந்துட்டு ஈரான் இருக்குது.
ம்.
இப்போ இஸ்ரேலோட வந்துட்டு ஒரு போர் புரியணும் அப்படின்னா ஒரு நீண்ட கால போர் தான். ஏன்னா வந்துட்டு கிராஸ் பண்ணி தான் போட்டோம், நடுவில் நிறைய நாடுகள்லாம் இருக்குது, ஜார்டன்லாம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி தான் போயிட்டு போர் புரியணும். அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு மிசைல் தான் ஒரே இதை, அதை வச்சு அவன் அட்டாக் பண்ணுறான். ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு அவன் எஃபெக்டிவாக பயன்படுத்தலை இஸ்ரேலுக்கு எதிராக. அப்போ என்ன அப்படின்னம்னா இவங்க எப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேப்பபிலிட்டி இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு அப்படி ஒரு கேப்பபிலிட்டி
இல்ல, அவங்க தயங்குறதுக்கான ஏதாவது காரணம் இருக்கா? அவங்க மேல நடவடிக்கை, அவங்க மேல ஒரு பெரிய அளவுக்கான போரை தொடுக்கிறதுக்கோ?
இல்லை. எக்கனாமிக் சாங்ஷன் அப்படின்ட்டு அமெரிக்கா ஒன்று கொடுத்துட்டான்னு வச்சுக்கோ, பொருளாதார தடை ஒன்று கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அது எல்லா நாடும் கடைபிடிக்கும், இந்தியா உட்பட. அது அவனுடைய பொருளாதாரத்தை முடக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னம்னா ஈரானுக்காக உள்ளபடியே பார்த்தோம் அப்படின்னம்னா இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒருமித்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னம்னா எல்லாம் மாறும்.
ம்.
இப்போ அது மாதிரி இல்லை.
ம்.
அதான் அடிப்படையில் இருக்க பிரச்சனை.
இதோட அடுத்த கட்டம் என்னவா இருக்குன்ற கேள்வி வருது. ஏன்னா இப்போ இஸ்ரேல் பதில் தாக்குதல் பண்ணுது, ஈரானும் பதில் தாக்குதல் பண்ணுது.
ஆமாம்,
இவங்களோட மிசைல்ஸை இஸ்ரேல் வந்து அழிச்சிட்டு தான் அவங்க வந்து சொல்றாங்க. அப்படின்னா அப்ப அடுத்த கட்டம் என்னவா இருக்கு? ஏன்னா ஏமன் கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேலுக்கு எதிராக
இல்லை இது வந்துட்டு ஒரு முன்னுதாரணம் ஆகும். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான ஒரு முன்னுதாரணம். அதாவது என்ன அப்படின்னம்னா உன்னுடைய நியூக்ளியர் டெவலப்மெண்ட்டு இருந்துச்சு, இந்த ஆராய்ச்சி தொடர்ந்தீங்கன்னா நான் அடிப்பேன்.
ம் ம்
இப்போ உலகம் சைலண்டாக தானே இருக்குது, இது ஒரு தப்புன்னு சொல்லிட்டு யாரும் விளக்கலையே, இந்தியா உட்பட யாரும் விளக்கலை, யாரும் கடுமையாக இருக்கல.
யாரும் சொல்லல.
அப்போ என்ன ஆகும்? அப்போ நாளைக்கு மறுபடியும் செய்வான், அப்போ ஈரான் மறுபடியும் அடிக்கணும், இப்படி தான் வரும்.
இல்லை, இது ஒரு காசா பகுதி மீது தாக்குதல், ஈரான் மீது தாக்குதல் அப்படின் போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு விஷயமா இதை
அவன் இஸ்ரேலை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அதை அதை விரிவுபடுத்தணும் அப்படின்னம்னா நிச்சயமாக வந்துட்டு மத்திய கிழக்காசியால அந்த ஈக்குவேஷன் மாறணும்.
ம்
புரியுதுங்களா? இப்போ வந்துட்டு அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு தான் ஈரான்ற இது சவுதி அரேபியா இருக்கான். அவனுக்கு கட்டுப்பட்டு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டார் இருக்கான். அவனுக்கு கட்டுப்பட்டு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவைத் இருக்குது. இந்த மாதிரி பல நாடுகள் இருக்குது, ஜார்டன் இருக்குது, எல்லாமே அவனுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறான். ஸோ இதை வச்சுக்கிட்டு அவன் ஈரானையும் கட்டுப்படுத்துகிறான்.
ஓகே. இல்லை, இப்போ எல்லாரையும் பதுங்கு குழிக்குள் இருங்க, நாங்கள் சொல்ற வரைக்கும் வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு சொல்லியிருக்காரு.
ஆமாம், இஸ்ரேல். ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா வேற எதுவும் பெரிய அளவிலான இதை எதிர்பார்க்குறாங்களா?
இல்லை, இவன் என்ன பண்ணிட்டான், ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டான், அந்த நார்தன் சைடு ஆஃப், அதாவது இஸ்ரேலுக்கு வந்துட்டு, ஆமாம், நார்தன் சைடு ஆஃப் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கண்காணிப்பு எர்லி வார்னிங் சிஸ்டத்தையும் அவன் அழிச்சிட்டான்.
அழிச்சாச்சு. ஓகே.
அதனால் வரக்கூடிய தாக்குதலை வந்துட்டு இவனால் முடியாது. அயன் டாம்னா சொல்கிறான் இல்லையா, அதை வச்சு எல்லாத்தையும் தடுக்க முடியாது.
ஆமாம்.
அதனால தான் விடுது. மூணு பேர் செத்துருக்காங்க, இருபது பேர் இன்ஜூர்டு அப்படின்றான் இதில் டெல் அவீவில். ஸோ அப்படி இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுறான், பத்திரமா இருங்க அப்படின்னு அவன் சொல்கிறான்.
இல்லை, இதில் இருக்கக்கூடிய அரசியல் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இது அமெரிக்க அதிபர் ஆனதுக்கு பிறகு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்காதுன்ற மாதிரியான உத்தரவாதங்கள்லாம் அவர் கொடுத்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகுதான் காசா வந்து தரமட்டமாக்கப்படுது. இப்போ ஈரான் மீதான தாக்குதல். இப்போ அமெரிக்காவுடைய இந்த அரசியல் எந்த அளவுக்கு இதுல ஊடுருவி இருக்கு?
அமெரிக்காவினுடைய மேலாதிக்கம் தான், ஆதிக்கம் மேலாதிக்கம் தான் வந்துட்டு எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. அவ்வளோத்தையும் வேடிக்கை பார்க்குறான். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஐநாவில் ஒரு ரெசல்யூஷன் வருது, போர் நிறுத்தம் தொடர்பான ரெசல்யூஷன். அந்த போர் நிறுத்த ரெசல்யூஷனில் வந்துட்டு இந்தியா வாக்க வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமே வெளில நிற்கிது.
ஆமா, அந்த தீர்மானத்துக்கே அவங்க போறாங்க.
ஆனால் இவர் சொல்கிறாரு அமைதி அமைதி அமைதின்றாரு மோடி. ஆனால் என்ன அமைதி? அமைதிக்காக தானே ரெசல்யூஷன் வந்துச்சு, ஏன் ஓட்டு போடல? அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அமெரிக்கன் சைடு நிற்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு பத்தொம்போது நாடுகள் நிற்குது.
ம்
நூற்றி நாற்பத்தொம்போது நாடுகள் வந்துட்டு அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஓட்டு போட்டாங்க. ஆனால் நடைமுறைப்படுத்துறது எப்படி நீங்கள் நடைமுறைப்படுத்துவீங்க? யாரை வச்சு நடைமுறைப்படுத்துவீங்க? ஸோ எல்லாம் ஆன் பேப்பர்ஸில் தான் இருக்குது. காரணம் இந்த ரஷ்யா, பிரான்ஸு, சைனா போன்ற நாடுகள்லாம் வந்துட்டு அப்படியே ஒரு ஸ்பெக்டேட்டர் மாதிரி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆனா ஈரானால பெரிய அளவுக்கு தாக்குதல்களை நடத்த முடியும்.
முடியும், கேப்பபிலிட்டி இருக்குது. பட் அவனுக்கு இன்னொரு பக்கத்தில் என்னன்னா அவனுடைய பொருளாதாரம் ஒரு ஒரு இடத்துலையும் முடக்கப்படுது இல்லை. இப்போ அவங்ககிட்ட இருக்கக்கூடியதுன்னா எண்ணெய் உற்பத்தியும் எரிவாயு உற்பத்தியும் தான். இதை வந்துட்டு அவன் கொடுக்கறதன் மூலமாக தான் அவனுடைய பொருளாதாரத்தை வந்துட்டு அவன் தக்க வச்சுக்க முடியும். அவனுடைய பொருளாதாரம் இது இந்த இந்த எண்ணெய் கண்டெய்னர்ஸ் வெளில போகிறது, இந்த கேஸை வெளில போகிறது, இதிலெல்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டு குண்டை போட்டோம் அப்படின்னம்னா வந்துட்டு வாங்க மாட்டாங்களே நாடுகள். அந்த பிரச்சனை இருக்குல்ல. அதைத்தான் அவன் எக்கனாமிக் சாங்ஷன் அப்படின்றான். வாங்காத, என்னோட நீ வந்துட்டு வியாபாரம் பண்ணுறியா, அப்போ ஈரான் கிட்ட இப்போ அப்படிதானே வந்துட்டு இந்தியாவை கண்டெயின் பண்ணியிருக்கிறான். இந்தியா முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு சாதாரணமாக ஒரு ஏழு எழுநூறு கோடி டாலரில் வந்துட்டு ஈரான் இருந்துட்டு நம்ம அழகாக நேச்சுரல் கேஸை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அமெரிக்கா சொல்லிச்சு, நம்ம அதை திட்டத்தை கைவிட்டோம். இந்த மாதிரி எவ்வளோ நாடுகள் இந்த மாதிரி செஞ்சுருக்கலாம்
நெதன்யாகுக்கும் ட்ரம்புக்குமான இணக்கப்பாடு எப்படி சார் இருக்கு?
அப்படின்னு இல்லை. Israel America, Israel America இஸ்ரேலை வந்துட்டு அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளை, அதாவது இஸ்ரேலினுடைய அந்த வாழ்த்தனம், அவனுடைய அதிகாரம், அவனுடைய வெப்பன்ஸு, இதை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஒரு விதத்தில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸை மிரட்டுறான், அவ்வளோதான்.
Israel America
ஆயுதமும் நல்லா விற்றுக்கிறான். பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அறநூறு பில்லியன் டாலருக்கு வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் வந்துட்டு சவுதி கிங்டம் வந்துட்டு கொடுத்துச்சு அமெரிக்காவுக்கு. எவ்வளோ பெரிய அமௌண்ட் அது! அது கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் கோடி டாலர் இது. அவ்வளோ பெரிய அளவுக்கு டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் அவன் பண்ணுறான். அது பண்ணுறதுக்கான காரணம் என்ன? தன்னுடைய தற்காப்பு. தற்காப்பு யாருக்கு எதிராக? அமெரிக்காவுடைய இன்னொரு ஃப்ரெண்டுக்கு எதிராக. இப்படி தான் நடக்குது இந்த டிப்ளமசி. இப்போ இந்த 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 முஸ்லீம் நாடுகளுக்கு எல்லாத்துக்குள்ள ஒரு இணக்கப்பாடு இருந்து ஒரு காமனான ஒரு ட்ரீட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள இந்த ஷியா சன்னி அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு இவங்களுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்குமான கான்ஃப்ளிக்டுடைய மூலம். அது இல்லாத அங்கே இருக்கக்கூடிய அரசாட்சி, அது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரிலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிங்டம்ஸ் தான். அப்படி இருக்க அந்த கிங்டம்ஸ் என்ன நினைக்குதுன்னா தங்களுக்கு பாதுகாப்பு அமெரிக்காவில் தான் கொடுக்க முடியும்னு நினைக்குது.
ம்
இப்போ அமெரிக்கா கிட்ட பதிக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா அங்கே நிர்ணய சக்தி ஆயிடுறான். ஸோ அமெரிக்காவுடைய பெட்ரோல் டாலர் வச்சு தான் இவங்க வந்துட்டு இந்த எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா அமெரிக்கா தான் வந்துட்டு அங்கே டிட்டர்மைனிங் ஃபேக்டர், அவன் தான் முடிவு செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் படைச்சவன் வந்துடுறான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நகருது. அப்போ என்ன ஆயிடுறான், ஈரான் ஐசோலேட் ஆகுறான்.
இல்லை, இதோட அடுத்த கட்டம் இப்படி தீவிரம் அடையுமா, இல்லை அது வந்து அப்படியே கொஞ்சம் நிறு
தீவிரம் அடையிறதுக்கு விட மாட்டாங்க, உலக நாடுகள் விட மாட்டாங்க, அப்படிதான் அது போகும்.
ஓகே.
ஸோ அதனால் தீவிரம் அடையாது. ஆனால் இதை தொடர்ந்து இஸ்ரேல் பண்ணுவான்.
ம் அப்போ அவ்வப்பொழுது
ஈரான் ஈரான் மட்டும் தனிச்சு போராடி ஆகணும்,
ஈரான் மட்டும் போராடும், மற்ற நாடுகள் உதவிகளுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை.
வராது. சீனாவே வேடிக்கை பார்க்குறான்னா அப்புறம் என்ன இருக்குது?
இது ஐநாவில் கூப்பிட்டு பேசினாலும் அதற்கான தீர்வுன்றது
நீ வந்துட்டு இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி கார்பரே கமிஷன் ஒன்று இருக்குது. அவன் தான் வாட்ச் டாக் அப்படின்வாங்க நியூக்ளியரை பொறுத்த வரைக்கும். அவன் வந்துட்டு அந்த பாதுகாப்பு அவன் மேற்பார்வைக்கு பிள்ளை கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்ததுக்கு பிறகு வந்துட்டு இஸ்ரேல் அடிக்கிறத வந்துட்டு எப்படி மற்ற நாடுகள் வேடிக்கை பார்க்குறான்? இதுக்கு பதிலே இல்லை. அப்போ எதுக்கு ஐஏஎஸ்சி இருக்குது?
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.